போகலாம். மூக்கனும் ரங்கநாதனும் துப்புரவு பணியாளர்கள். மூக்கன் எப்போ பார்த்தாலும் சாராயம் குடிச்சிக்கிட்டே தான் இருப்பான். 5 ரூபா கிடச்சா கூட போதும், கட்டிங் போடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒயின் ஷாப் முன்னாடி நிற்கிற ஆள். ஆனால் அதுக்கு ஆப்போசிட் ரங்கநாதன் ஒரு பைசா கூட வந்து செலவு பண்ண மாட்டார். ஒரு ரூபா கூட வந்து யாருக்கிட்டையும் கொடுக்கவும் மாட்டார். அனாவசியமாக தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் வாங்கவும் மாட்டார். தனக்கு தானே பிழைப்பு நடத்திட்டு துப்புரவு பணியாளராக 2 பேரும் வேலை பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் புதுசாக அந்த தஞ்சாவூரில் ஒரு இடத்துல வீதிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அந்த வீதியில் குப்பை சார் குப்பை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போது அந்த வீதியில் ஒரு வாதியாரும் வயசான அம்மாவும் குடியிருந்தாங்க. அவங்க வீட்டுக்கிட்ட போயிட்டு எப்பயும் போல் குப்பை சார் குப்பை அப்படின்னு சொல்லிட்டு இந்த புதுசாக வந்த மூக்கையனும் ரங்கநாதனும் கேட்க உடனே இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு குப்பையை போடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இதே மாதிரியே குப்பை சார் குப்பை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் அந்த பாதியாரோட அப்பா அவர் இறந்து போயிட்டார். அவரோட அம்மா மட்டும்தான் இருக்காங்க, வயதானவங்க. அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70 வயசு வரும். வாத்தியாருக்கு ஒரு 30-35 வயசு வரும். அதே மாதிரி இந்த பக்கம் இந்த துப்புரவு பணியாளராக இருக்காங்க இல்லையா, மூக்கையனுக்கு ஒரு 60 வயசு வரும். அவன் பேரம்பேத்தியெல்லாம் பார்த்தவர் தான். அதே இங்கே ரங்கநாதன் இருக்கார் இல்லையா, அந்த ரங்கநாதனுக்கு ஒரு 30-35 வயசு, வாத்தியார் வயசுன்னு வச்சுக்கோங்களேன். 2 பேர்த்துக்குமே கல்யாணம் ஆகலை. இப்போது தான் தந்தை இறந்துட்டார் இல்லையா, அவருடைய பெட்டு ரொம்ப நாளாக கொல்லப்புறத்தில் கிடக்குது. அந்த பெட்டை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் 2 பேரும் குப்பையில் போட்டுருங்க மூக்கன் ரங்கநாதன் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர்த்திட்டையும் கூப்பிட்றாங்க. 2 பேருமே உள்ளே போகிறாங்க. சார் 50 ரூபா கொடுங்க, உங்கள் குப்பையை நாங்கள் தூக்கிட்டு போய் போட்டுடுறோம், அது ரொம்ப வெயிட்டாக இருக்கும் அதுவும் இல்லாமல் அப்படின்றாங்க. சரி சரி கொடுத்து தொலைக்கிறேன், எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முணுமுணுத்திட்டே இருக்காங்க அந்த பாட்டி, உள்ளே இருந்த வாத்தியாரோட அம்மா. சரின்னு சொல்லிட்டு 2 பேரும் தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு போயிட்டு அந்த குப்பையை போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க கொடுக்குற 50 ரூபாயில் ஆளுக்கு பாதியாக 25 25 பிரிச்சுக்கிறாங்க. ரங்கநாதன் எப்பயும் போல் சேமித்து வச்சுக்கிறாரு. ஆனால் மூக்கன் வழக்கம் போல் அதையும் சாராய கடையில் கொண்டு போயிட்டு குடிச்சிட்றான். இதுக்கப்புறம் இதே மாதிரியே வந்து சில சில உதவிகள்லாம் வந்து செய்வாங்க அந்த வாத்தியாருக்கும் வாத்தியாரோட அம்மாவுக்கும். அதுக்கப்புறம் அவங்களும் திட்டிக்கிட்டே மூக்கங்கிட்ட, இதையாவது குடிக்காமல் ஒழுங்காக சேமித்து வைடா, புள்ள பொண்டாட்டிகளை பேரம்பேத்திகளுக்கெல்லாம் கவனிக்கணும்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் அதையும் அப்படியே ராவணம் விட்டுருவார், மானம் விட்டுருவார் நம்ம மூக்கன். இந்த மாதிரியே இவங்க 2 பேரும் துப்புரவு பணிகளை நல்லா தான் செஞ்சிட்டு இருந்தாங்க. வாத்தியார் வீடு வந்தால் சார் அப்படின்னு மட்டும் குரல் கொடுத்தா போதும், உடனே குப்பையை கொண்டாந்து கையிலேருந்து வாங்கிட்டு பிடிங்கி கொண்டு போயிட்டு 2 பேரும் கொட்டுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்யோன்யமாக பழகிட்டு இருந்திருக்காங்க. இவங்க வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு குப்பாள்றவங்கன்னு கூட பார்க்காம அவங்க கூட ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வந்து பழகிட்டு இருக்காங்க. இப்படி நடந்துகிட்ருக்கிற ஒரு சமயத்தில் தான் ஒரு நாள் அம்மா வந்து அன்னைக்கு பிரசவம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதாவது வந்து வாத்தியாரோட அம்மா, வாத்தியாரோட அண்ணன் இருக்கார், அவங்க வெளியூரில் இருக்கிறதால குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணியை பார்க்கறதுக்காக வாத்தியாரோட அம்மா போயிடுறாங்க. வழக்கம் போல் ராவுத்தர் கடையில் தான் வந்து டீ குடிக்கணும், டிஃபன் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க எப்பயுமே. சரின்னு சொல்லிட்டு நம்ம மூக்கனும் ரங்கநாதனும் வரட்டும், அவங்க கூடயே சேர்ந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துப்புரவு பணியாளர்கள் வர்ற வரைக்கும் வாத்தியார் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கார். வந்த உடனே வாங்க வாத்தியாரை, என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கேட்குறாங்க. இல்லை அம்மா ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்றாங்க. ஏப்பா காலங்காத்தால வந்துட்டீங்க அப்படிங்கும்போது, இல்லை காலங்காத்தாலே கொஞ்சம் வேலையாக இருந்தது, அதனால தான் சீக்கிரம் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்றாங்க. சரி சரி, எப்போ மேரேஜெல்லாம் பண்ணுற மாதிரி ஐடியா வாத்தியார அப்படின்றாங்க. முதல்ல நீ கல்யாணம் பண்ணு ரங்கநாதா, நான் அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரங்கநாதனுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. பொறுப்பாக இவ்வளோ இதாக இருக்க, சேமித்து வைக்கிற பணத்தை குடிக்க மாட்டேன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, சீக்கிரம் பண்ணிக்க வேண்டியதானே அப்படின்றாங்க. வாத்தியார முதல்ல நீ கல்யாணம் பண்ண வாத்தியார, அதுக்கப்புறம் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரங்கநாதன் வந்து அவருக்கு அட்வைஸ் சொல்கிறாப்புல. சரி வாங்க டீ கடைக்கு போய்ட்டு டிஃபனாகவும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வேறையா ஊருக்கு போயிட்டாங்க, இன்றைக்கி அங்கே ராவுத்தர் கடையில் தான் டிஃபன் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் ராவுத்தர் கடைக்கு போகிறாங்க. ஸோ அங்கே போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே அந்த தெருவை சேர்ந்த பரமசிவம் அப்படின்ற கொஞ்சம் முரடான ஆள், அந்த ஆள் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அப்போது இவங்க வந்து டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க வெளியில் 3 பேருமே, வாத்தியார், அந்த மூக்கன், ரங்கநாதன் இவங்க சேர்ந்து. அப்போது அந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா ராவுத்தர் பரிமாறிட்டு இருக்காரு. அந்த நேரம் கரெக்டாக ஒரு திருநங்கை ஒருத்தங்க வராங்க. ஸோ திருநங்கை வந்துட்டு பைசா கொடுங்க பைசா கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து ஆளுக்கு அவங்கக்கிட்ட இருக்கிறத வந்து கொடுத்துட்றாங்க. ஆனால் வாத்தியார்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பைசா வந்து சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஸோ சாப்பிட்றதுக்கு மட்டும் எடுத்துகிட்டு வந்ததால் என்னடா பண்ணுறது, சாப்பாட்டுக்கு தானே வச்சுருக்கோம் பைசா, திடீர்னு வந்து இப்போ இந்த திருநங்கைகிட்ட கொடுத்துட்டா நம்ம கடைக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறாரு. எப்பயுமே கடன் வைக்காம தான் சாப்பிடுவார். இந்த தடவை கடன் சொன்னால் ராவுத்தர் ஏதாவது கோச்சிக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு திருநங்கைகிட்ட வந்து கொடுக்கறதுக்காக காசை வந்து வேறு பர்ஸில் இருக்கா இல்லாட்டி பாக்கெட்டில் இருக்கான்னு தேடிட்டு இருக்காரு. அப்போது உள்ளே இருக்கிற அந்த வீதியை சேர்ந்த பரமசிவம் வந்து, என்ன சார் வாத்தியார, எதுக்கு இந்த திருநங்கைகளுக்கெல்லாம் தேவையில்லாமல் பைசாலாம் கொடுக்கணும், இவங்களாம் என்ன உழைச்சா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிடுறாரு. ஏன் நீங்கள் தான் கொடுக்கல, அவராவது கொடுக்கட்டுமேன்னு சொல்லிட்டு அந்த திருநங்கை வந்து சொல்கிறாங்க பரமசிவத்திட்ட, ஏய் நீ சும்மா செவனே நேரு, அவள் தான் அடிச்சு வாயெல்லாம் வச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர்டு வேர்டில் பேச ஆரம்பிச்சிடறாரு. உடனே வந்து சரின்னு சொல்லிட்டு அந்த திருநங்கை வந்து அமைதியாக இருக்காங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாத்தியார் சரின்னு சொல்லிட்டு எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி ஒரு 5 ரூபாய் எடுத்து அந்த திருநங்கைகிட்ட கொடுக்குறாங்க. யோ வாத்தியார, நீ நல்லா நினச்சா நீயே இந்த நாட்டை கெடுத்துருவ போல, நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அவங்களுக்கெல்லாம் பணம்லாம் கொடுக்காதுன்னு, எதுக்கு ஏன் கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு முன்னாடியே வாத்தியாரை ஓங்கி ஒரு அற விட்டுறாங்க. அப்போது மூக்கனும் ரங்கநாதனும் கிட்ட நிற்கிறாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா அந்த பரமசிவம் வந்து கொஞ்சம் வெயிட்டான பார்ட்டி, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட டக்குன்னு போயிட்டு கை வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சரி நம்ம பொறுமையாக இருந்தாலும் ஏதோ நமக்கு நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாத்தியாரும் கோவப்படலை, மூக்கனும் ரங்கநாதனும் கோவப்படலை, அமைதியாகவே இருந்துடுறாங்க. அந்த பரமசிவம் அந்த வாத்தியார் மேலே கையை வச்சுட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அந்த திருநங்கையும் அங்கேருந்து அதோட போயிடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்படியே ஒரு வாரம் வந்து போயிட்டே இருக்குது. திடீர்னு ஒரு நாள் ரங்கநாதனை காணோம். என்னடாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மூக்கங்கிட்ட கேட்டால் மூக்கம் வந்து எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாமலே வந்து வேலையை விட்டா நாட்டுக்கு வாத்தியார அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி என்ன பண்ணுறது, நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான் நாட்டுக்கு, இவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகிக்கிட்டு இருந்தோம் ரங்கநாதனும் மூக்கனும், ஆனால் வந்து நம்மக்கிட்டே சொல்லாமல் கொள்ளாமல் ஏதோ பண்ணிட்டான் நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாத்தியாரும் வந்து கண்டுக்கிறது இல்லை. சரின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அண்ணன் குடும்பத்தோடு வந்து குழந்தை பிறந்ததை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஒரு வருஷம் கழிச்சு பர்த்டே பண்ணுறதுக்காக வந்து வராங்க. ஸோ அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு மீன் தான் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இறால் மீன், ஆற்றுல வந்து இருந்த மீன் மட்டும்தான் பிடிக்கும் அப்படின்றதால ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி ஒரு கடை ஒன்று இருக்குது. அதை வாங்குறதுக்காக வந்து நம்ம வாத்தியார் பைக் எடுத்துகிட்டு போகிறாரு. ஸோ அங்கே போயிட்டு வந்து மீன் வாங்குறதுக்காக அங்கே பேரம் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போது இன்னொரு ஆள் வந்து பக்கத்து கடையில் வந்து பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்ட உடனே அந்த குரலை கேட்கும்போது என்னடா இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா கரெக்டாக அங்கே ரங்கநாதன் நின்றுக்கிட்டு இருக்கான். கூடவே அந்த டீ கடையில் வந்து பிரச்சனை பண்ணும்போது ஒரு திருநங்கை வந்து பிரச்சனை பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த திருநங்கையும் கூடவே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ தான் இவருக்கு ஷாக் ஆகுது, ஓஹோ இந்த திருநங்கையோட ஆள் எஸ்கேப் ஆகிட்டான்ட்டுக்கு, அதனால தான் நம்மக்கிட்ட இங்கே வேலை சொல்லாமல் கொள்ளாமல் வேலையை விட்டானாட்டுக்கு ரங்கநாதன் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் ரங்கநாதா என்னடா ஆச்சு, ஏன்டா வேலையை விட்டுட்ட அப்படிங்கும்போது, சார் வணக்கம் சார் எப்படி இருக்கீங்கங்கும்போது, நான் நல்லா இருக்கேன் சார், என்ன ஏன்டா இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் வேலையை விட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை சார் அன்னைக்கு இவங்களை வந்து அந்த ஆள் வந்து ரொம்ப அசிங்கப்படுத்தி பேசினான்ல, அதுவும் இல்லாமல் கண்ணு முன்னாடியே என் கண்ணு முன்னாடியே உங்களை அடிச்சிட்டான், எல்லாம் பார்த்து மனசு வருத்தப்பட்டது, அதான் இவங்கள்ட்ட வந்து எதார்ச்சியாக ஒரு நாள் பார்க்கும்போது சாரி கேட்டேன், அன்னையிலேருந்தே எங்களுக்குள்ளே லவ் ஸ்டார்ட் ஆச்சு சார், அதுக்கப்புறம் ஒரு நாள் நாங்களாவே திருமணம் செஞ்சுக்கலான்னு விருப்பப்பட்டோம், திருமணமும் செஞ்சுக்கிட்டேன் சார் அப்படிங்கும்போது, சரிடா நல்லா தானே இருக்க, ஏன் நல்லா லைஃப் தானே போகுது, ஏன் அப்படி வந்து அங்கே வர வேண்டியதானே, எப்பயும் போல் வேலையை பார்க்க வேண்டியதானே போது, இல்லை சார் அதெல்லாம் செட் ஆகாது சார், ஏற்கனவே வந்து அங்கே பிரச்சனை வேறையா இருக்குது, எல்லோரும் கேலி பண்ணி சிரிப்பாங்க, அதுக்காக தான் சார் அங்கே நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். பரவாயில்லடா, அதுக்காக யார் என்ன சொன்னாலும் நீ வந்து உன் வேலையை பார்க்க வேண்டியதானே, அடுத்தவங்களால நீ நான் வாழ்கிற அப்படிங்கும்போது, இல்லை சார் எதுக்கு சார் சங்கட்டம் அப்படின்ட்டு தான் நான் விட்டுட்டேன். சரி நீ இப்போ என்ன வேலைக்கு செய்கிற அப்படிங்கும்போது, சார் நான் ஒரு கம்பெனியில் வந்து வாட்ச்மேனாக போயிட்டுருக்கேன் சார் இப்போ அப்படிங்கும்போது, சரி சரி நீங்களாவது வந்து ஏதாவது வேலை செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்குறாங்க. என்னடா ஒய்ஃப் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க மாட்டியா அப்படிங்கும்போது, சார் இவ பேர் ராதா சார் அப்படிங்கும்போது, ஆ சரி ஓகே, என்னம்மா நீயாவது வேலைக்கு போறியா அப்படின்னாங்க. இல்லை நான் எந்த வேலைக்கும் போகல, நான் எங்கள் வீட்டுக்காரரை பார்த்துக்கிட்டு அப்படியே தான் இருக்கேன் அப்படிங்கும்போது, ஏம்மா நீயும் வேலைக்கு போகலாமேச்சே, நம்ம ரங்கநாதன் கொஞ்சம் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவனாச்சே. தெரியும் சார், எனக்கு யார் சார் வேலை கொடுப்பா, சரி நான் ஒன்று பண்ணுறேன். அப்போ தான் வந்து எனக்கு அவருக்கு வந்து ஞாபகம் வருது, அந்த ராவுத்தர் கடையில் வந்து மாஸ்டர் புதுசாக வந்து கடை ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லிட்டு வேறு இடத்துக்கு போயிடுறாரு. ஸோ அதனால் இந்த வேலையை நம்ம அங்கே வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அங்கே நம்ம ராதாவை கூட்டிகிட்டு மறுபடியும் இருந்த இடத்துக்கே வந்து போகிறாரு. ராவுத்தர் கடையிலே வந்து சேர்த்தும் விட்டுறாரு. ஸோ இப்படி சேர்த்து விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் வேலைக்கு போகும்போது நம்ம ராதாவோட ஆப்போசிட்டில் வரும்போது திடீர்னு ஒரு பாட்டி மயங்கி விழுந்து கிடக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அவங்கள காப்பாற்றி அவங்கள கொண்டு போய்ட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவங்களுக்கு பிளட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பாட்டி கண் முழிச்சதுக்கப்புறம், பாட்டி என் பேர் நான் ராதா, நான் ஒரு திருநங்கை, நான் தான் உங்களை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணேன். அப்படியே சாமி மகராசி நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த திருநங்கையை வந்து வாழ்த்துறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாட்டியை அட்மிட் பண்ணிவிட்டு அவங்க சொந்தக்காரங்களுக்கு நீங்களே இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதா அங்கேருந்து வந்துடுறாங்க. இப்போ கடையில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பரமசிவம் அவங்க அம்மாவோட அந்த கடைக்கு வந்து சாப்பிட வரான். சாப்பிட வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே நுழையிறாங்க. உள்ளே வந்து நம்ம ராதா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது வடை, போண்டா, பஜ்ஜி எல்லாமே வந்து நல்லா டேஸ்ட்டாக தான் செஞ்சுருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாத்தியாரும் அந்த கடையில் வந்து சாப்பிட்றதுக்காக வந்திருக்காரு. அதே சமயம் அந்த எதர்ச்சியாக வந்து முத நாள் எப்படி வேலை பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச்மேனை வேலையை விட்டுட்டு ரங்கநாதனும் வந்திருக்கான், மூக்கையனும் வந்திருக்காங்க. இப்போ பரமசிவம் உள்ளே நுழையிறாரு. ராதா உள்ளே வேலை செஞ்சுட்டு இருக்கிறத பார்த்த உடனே உடனே வந்து என்ன அது, இவ எந்த இதுவும் இல்லாமல் இவங்க வந்து இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்களே, நம்ம அன்றைக்கி அடிச்சதெல்லாம் மறந்துட்டாங்களாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தோடு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ உள்ளே வேலை செஞ்சுட்டு இருக்க ராதா திடீர்னு வெளியில் பரிமாறத்துக்காக வரும்போது நம்ம பரமசிவத்தோட அம்மா பார்த்துட்றாங்க. சாமி மகராசி நீ இங்கேயா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அம்மா இவங்கள உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பரமசிவம் கேட்கும்போது, ஐயா நான் வந்து மயங்கி விழுந்துவிட்டேன். விழுந்ததுக்கப்புறம் ஒரு திருநங்கை தான் என்னை காப்பாற்றி ரத்தம் கொடுத்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்கன்னு சொன்னல, அது இவங்க தான் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பரமசிவத்திட்ட சொல்லும்போது அப்படியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணீர் அந்த வந்துருச்சு அவருக்கு. நம்ம பரமசிவத்துக்கு ரொம்ப நன்றி, நான் உங்களை அன்னைக்கு ஏளனமாக பேசிட்டேன், இப்போ மற்றதுக்கு வாத்தியாரை வந்து மரியாதை இல்லாமல் அடிச்சிட்டேன், ஆனால் நீங்கள் என்னோட அம்மாவோட உயிரை காப்பாற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு வந்து பயங்கரமாக அழுதுட்டு என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. அந்த சமயம் பார்த்து ரெண்டு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு அங்கே சாப்பிட்றதுக்கு வராங்க. அவங்க உள்ளே வந்ததுக்கப்புறம் ராதாவை பார்த்துட்டு சாப்பிடாம வெளியில் போகிறாங்க. ஸோ அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா பரமசிவத்துக்கு கோவம் வந்துடுது. வழியை மறித்து எதுக்காக வெளில போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை நாங்கள் இப்போதைக்கு இங்கே சாப்பிட்றதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா. ஏய் திருநங்கை சமைச்சா சாப்பிட்றதுல உனக்கு என்னடா, ஏற்கனவே இருந்த சொரி மாஸ்டர் சமைச்சதை மட்டும் நீங்கள் நல்லா வாய்க்கு வசதியாக சாப்பிட்டுட்டு இருந்தீங்க, அந்தாலும் எப்படி இப்படி சமைச்சான்னு நீங்கள் கண் கூட பார்த்தீங்க, அவர் செஞ்சதை சாப்பிட்டீங்க. ஆனால் ராதா எவ்வளோ தூய்மையாக சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கா, அதை உங்களால் சாப்பிட முடியாதா, போய் உட்காருங்கடா சாப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பரமசிவம் ஆளே டோட்டலாக மாறி எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் யாருக்கு எந்த இடத்துலையும் யாரையும் ஏளனமாக பேசக்கூடாது, அவங்களே நமக்கு மறுபடியும் உதவுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு கேரண்டி இல்லை. திருப்பி எப்போ வேணாலும் நமக்கு நன்மை செய்வாங்க. யாருக்கிட்டையும் எந்த வம்புக்கும் போகாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த கதையின் மூலமாக அதனால் தான் சொல்ல விரும்புறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.